இந்த ஸ்பேஸில் கேட்ட சப்தம், ஒலி, சவுண்டு, பிரணவம். அதுதான் பிரணவம்னு சொல்கிறோம். ங்கிற ஓம்கார சப்தம். பம்பரம் சுற்றும் போதே அப்படி சத்தம் கேட்குதே. இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த பூமி சுற்றிக்கிட்டு இருக்கு. சுற்றும் போது ஒரு சத்தம் கண்டிப்பாக வரும். இந்த பூமியோடைய ஆகர்ஷண எல்லை ஓசோன்னு ஞாபகம் வச்சுக்கிங்களேன். ஓசோன் படலம்னு சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ இந்த ஓசோன் படலத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் ஆகர்ஷண எல்லையாக வச்சுக்குவோம். இப்போ இந்த இதான் அந்த எல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஒரு கல்லை போட்டோம்னா பூமிக்கு கீழே விழும். அப்படியே தூக்கி அங்கிட்டு போட்டோம்னா மேலே மிதக்கும். இப்போ நம்ம இரவில் பார்க்குறோம்ல நட்சத்திர கூட்டம், எங்கிட்டு பார்த்தாலும் இருக்கும், முக்கால்வாசி தெரியாது வேற. அப்போது நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சூரியன். இப்போ இந்த சூரியனை வேற ஏதோ ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு கிரகத்திலிருந்து பார்த்தா இது ஒரு நட்சத்திரமாகத்தான் தெரியும் அங்கே. சுகமே சொல்க. இப்போ ஸ்பேஸில் ஏதாவது சவுண்டு கேட்குதா? என்ன சவுண்டு கேட்குது? ஓம்கார சப்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. எப்படி கேட்குது ஓம்கார சப்தம்? அந்த சவுண்டு எப்படி கேட்குது? இப்போ ஒரு பம்பரத்தை சுற்றி ஓங்கி அடித்து விட்டாக்க பம்பரம் நின்று சுற்றுது பார்த்தீங்களா? நின்று சுற்றும் போது இப்போ கிராமத்தில் இப்போ நாங்கள் சுற்றும் போதெல்லாம் பம்பரம் விடும்போதெல்லாம் பசங்க சொல்லுவாங்க உறங்குது அப்படிம்பாங்க. ஒரே இடத்துல நின்று பயங்கர ஸ்பீடாக சுற்றும் போது காதை வச்சு கேட்டால் சத்தம் கேட்கும். அப்போது பம்பரம் சுற்றும் போதே அப்படி சத்தம் கேட்குதே, இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த பூமி சுற்றிக்கிட்டு இருக்கு. சுற்றும் போது ஒரு சத்தம் கண்டிப்பாக வரும், சரிதானே? ஆனால் அது எங்கே கேட்குது? ஸ்பேஸில், வெளியில், வெட்ட வெளியில் கேட்டுக்கிட்டு இருக்கு, ஸ்பேஸில் கேட்குது. இப்போ நம்முடைய காதுக்கு ஒரு குறிப்பிட்ட டெசிபிளுக்கு கீழே சவுண்டு இருந்தாலும் கேட்காது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சத்தம் இருந்தாலும் காது கேட்காது. அந்த அந்த இடைப்பட்ட அந்த டெசிபிள் தான் நம்ம காது வந்துட்டு கிரகிக்கும். இந்த பூமி போடுற சத்தம் மிக பிரம்மாண்டமான சத்தம். இந்த பூமியோடைய ஆகர்ஷண எல்லை ஓசோன்னு ஞாபகம் வச்சுக்கிங்களேன். ஓசோன் படலம்னு சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ இந்த ஓசோன் படலத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் ஆகர்ஷண எல்லையாக வச்சுக்குவோம். இப்போ இந்த இதான் அந்த எல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஒரு கல்லை போட்டோம்னா பூமிக்கு கீழே விழும். அப்படியே தூக்கி அங்கிட்டு போட்டோம்னா மேலே மிதக்கும், ரைட்டா? அதுதான் அந்த பூமியோடைய ஆகர்ஷண எல்லை. அந்த பூமியோடைய ஆகர்ஷண எல்லைக்கு வெளியில தான் இந்த பூமி சுற்றுற இந்த சப்தம் கேட்குது. அப்படி இப்போ நம்ம வானத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்கு?
அவ்வளோதான் இருக்கா? இது இந்த 9 கிரகங்கள், இந்த சூரிய குடும்பம். இப்போ நம்ம இரவுல பார்க்குறோம்ல நட்சத்திர கூட்டம், எங்கிட்டு பார்த்தாலும் இருக்கும், முக்கால்வாசி தெரியாது வேற. அப்போ நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சூரியன். இப்போ இந்த சூரியனை வேற ஏதோ ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு கிரகத்திலிருந்து பார்த்தா இது ஒரு நட்சத்திரமாகத்தான் தெரியும் அங்கே. அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்தை சுற்றியும் ஒரு 10-15 கிரகம் இயங்கலாம் ஒவ்வொரு சூரிய குடும்பமாக. அப்போ இந்த பிரபஞ்சம் முழுக்க இது மில்கி வே கேலக்சி, இது பால்வெளி மண்டலம். பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது, அதான் யூனிவர்ஸ். அதில் கோடானு கோடி சூரிய குடும்பம் இருக்குது. இப்போ இந்த 9 கிரகமும் சுற்றுது, அதன் அதனுடைய ஆகர்ஷண எல்லையை தாண்டி அதனுடைய சத்தம் வெளில வந்துக்கிட்டு இருக்கு, அந்த ஓம்கார சப்தம். இப்படி இந்த கோடானு கோடி சூரிய குடும்பத இயக்கமும் ஒட்டு மொத்தமாக இயங்குது. அதன் அதனுடைய ஆகர்ஷண எல்லையை தாண்டிய வெளியில எல்லா சப்தமும் மிக பிரம்மாண்டமாக ங்கிற சத்தத்தில் கேட்குது. சரிதானே? ரைட். அது இறை சப்தம், அதான் பிரணவம். இருக்கிற முதன்னு இந்த ஸ்பேஸில் கேட்ட சப்தம், ஒலி, சவுண்டு, பிரணவம். அதுதான் பிரணவம்னு சொல்கிறோம், ங்கிற ஓம்கார சப்தம். இப்போ நம்முடைய ஒவ்வொருத்தருடைய இறப்புக்கு பின்னால் ஆன்மா இறைவனடி போய் சேரணும். இங்கே எதுவும் பாவங்கள் செய்யாமல் இருந்தால். அதுதான் ஒவ்வொரு ஆன்மாவினுடைய லட்சியம். ஆனால் பல ஞானியர்கள் விரும்புகிறாங்க, நான் இந்த உடம்புல இருக்கும்போதே நான் கடவுளோடு ஒரு இணக்கமாக இருக்கணும், இறையருளோடு இறையருள் பெற்று நான் இறைவனோடு இணக்கமாக இருக்கணும், நான் எது கேட்டாலும் கொடுக்கணும், நல்லது கேட்டாலும் கெட்டது கேட்டாலும், நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அவன் நல்லா இருக்கணும், தொலைனாலும் தொலைஞ்சு போயிடணும். அப்போது அந்த வாக்கு பலிதம், அந்த இறையருள், அந்த அந்த அது அந்த இறையருள், ரைட்டா? ரைட். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இறையருள், அந்த இறைவனோடு நமக்கு ஒரு இணக்கம் ஏற்பட்டால், ஒரு இந்த நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது உயிராற்றல், ஸ்பேஸில் இருக்கிறது இறையாற்றல். இறையாற்றலும் உயிராற்றலும் உயிர்கலப்பு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு வேணும். அது எப்படி வாய்ப்பு அமையும் அப்படின்னா, இப்போ வள்ளுவர் சொல்றார் பாருங்க, தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இதுக்கு கரெக்டாக யாராலையாவது அர்த்தம் சொல்ல முடியுமா? ஐயா நீங்க சொல்லுவீங்களா ஐயா? தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். எங்க தெய்வம் எல்லாம் வல்ல தெய்வம், இந்த பிரபஞ்ச பெருந்தலைவன் அவர் தான், பிரபஞ்சத்தையே படைச்சது அவர் தான். தெய்வத்தால் ஆகாதது ஒன்று இருக்கா? அப்போ தெய்வ புலவர் வள்ளுவர் ஏன் அப்படி சொல்றாரு? தெய்வத்தான் ஆகாது எனினும். நல்லா கவனிச்சுங்க, எந்த தமிழ் அறிஞர்களும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை நான் சொல்ல போறேன். இப்போ இது வரைக்கும் யாரும் சொல்லலை, இப்போ நான் சொல்ல போறேன். இந்த குறளுக்கு மிகச்சரியான விளக்கம் இப்போ நான் சொல்றேன். அதாவது இந்த ஆட்கொண்டு அருளுதல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆட்கொண்டு அருளுதல்னா என்ன? நீங்க உங்களுக்கு என்னன்னே தெரியாது, பூஜைனா என்னன்னு தெரியாது, புனஸ்காரம்னா என்னன்னு தெரியாது, கடவுளை கும்பிடுவீங்க, கும்பிடாம இருப்பீங்க, கோயிலுக்கு போவீங்க, போகாமல் இருப்பீங்க, தவம் பண்ணுவீங்க, பண்ணாமல் இருப்பீங்க, அதெல்லாம் பேச்சு கிடையாது. இறைவனுக்கு உங்களுடைய ஆன்மாவை இறைவன் தேர்ந்தெடுத்து உங்களோடு வந்து ஐக்கியமாகி கொள்வான். உங்களுக்கு அந்த ஆட்கொண்டு அருளி அந்த அருட்கடாட்சத்தை கொடுப்பான். உதாரணத்துக்கு திருஞான சம்பந்தர் 3 வயசுலேயே குளக்கரையில் விட்டுட்டு அப்பா குளிக்க போறாரு. இறைவன் ஆட்கொண்டு அருளினார். அப்படி எத்தனை பேரை இறைவன் ஆட்கொண்டு அருளுவார்? எங்கேயோ எங்க ஒன்று அங்கே ஒன்று. இந்த பூலோகத்தில் இந்த பூமியில எண்ணிறந்த உயிரினங்கள், முக்கியமாக மனிதர்கள் வாழ்றாங்க. அதில் குறிப்பிட்டு ஒன்றை தூக்குவார், ரைட் தானே? அந்த புண்ணிய ஆன்மாவை தேடி வருவார். அவரா வழியக்க தேடி வந்து ஆட்கொண்டு அருள்வார். இப்போ என்னைய தெய்வம் வலியக்க வந்து ஆட்கொண்டு அருளலையே அப்படிங்கிறது தானே எல்லாருடைய என்னமோ. பரவாயில்ல, தெய்வத்தான் ஆகாது எனினும் தெய்வமாக தேடி உன்னை தேடி வரலன்னாலும் கவலைப்படாத, நீனா முயற்சி பண்ணு, கடவுளை போய் சேர்ந்துருவேன். கடவுள்கிட்ட அவர் ஒன்ட்டு வரணும், இல்லை நீ அவர்கிட்ட போகணும், ரெண்டு பேரும் சேரணும், உயிர்கலப்பு பெறணும். இறையாற்றலும் உயிராற்றலும் உயிர்கலப்பு பெறணும். இந்த உயிர்கலப்பு பெறுவதற்கு ஒன்று அவராக தேடி வரணும், அல்லது நம்ம தேடி போயிடணும். எப்படியோ ஒரு கனெக்ஷன் ஆயிடணும். அப்போ இந்த இடத்துல தெய்வத்தால் முடியாத விஷயம் ஒன்றும் இல்லை. தெய்வம் தேடி வரல, பரவாயில்ல, தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இந்த முயற்சிங்கிற கான்செப்ட்ல நிறைய விஷயம் இருக்குங்க.
பக்தியில் பூஜை இருக்குது, புனஸ்காரம் இருக்குது, விரதம் இருக்குது, ஞான மார்க்கத்தில் தவம் இருக்குது, தியானம் இருக்குது. அப்போது எண்ணிறந்த விஷயங்களை நீங்கள் வந்துட்டு பயிற்சி எடுத்து செயல்பட்டு இறைவனை தேடிய கிட்ட போயிடலாம். அதில் ஒரு முறையைத்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதன் மூலமாக நீங்கள் ஆன்மீக பயிற்சி, நீங்கள் ஞான பயிற்சி, ஆன்மீக பயிற்சி செய்யும்போது உங்களுடைய கோல் ஒன்றா இருக்கும், உங்களுடைய லட்சியம் ஒன்றா இருக்கும். எனக்கு இதுதான் வேணும்னு நீங்கள் நினைப்பீங்க, அது கிடைச்சிரும். ஆனால் இடையில இன்னொரு 2-3 கிஃப்ட் சேர்த்து கிடைக்கும். அதுதான் இந்த தெய்வீக பயிற்சியில் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த இறைவனுக்கு இணக்கமான அந்த இறையாற்றலும் உயிராற்றலும் உயிர்கலப்பு பெறுவதற்கான அந்த வாய்ப்பு, நீங்கள் உங்களுடைய முயற்சி என்னவாக இருக்கணும்னு நான் சொல்ல போகிறேன். இந்த பயிற்சியை நீங்கள் செய்து வந்தால் 48 நாளில் நீங்கள் இறைவனிடம் ஒரு மண்டல காலம்தான் இறை அருளை பெற்றுவிட முடியும். சரி, அப்படி செய்யும்போது அது பெரிய கோல், அது பெரிய லட்சியம். சின்ன அளவில், நம்ம உடம்பு அளவில் ஒவ்வொரு செல்லும் உயிர் பெறும். முக்கியமாக தைராய்டு கிளாண்டு டிசார்டர் இருந்தாக்க ஆர்டருக்கு வந்துடும், தைராய்டு குணமாயிடும். எத்தனை நாளில்? 48 நாளில். ஸ்ரத்தையாக பண்ணணும், அறகுறையாக பண்ணிட்டுலாம் பண்ணக்கூடாது, ஸ்ரத்தையாக பண்ணணும். எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு காரண காரியத்தோடய சொல்கிறேன். உங்களுடைய அறிவுக்கு ஏற்புடைய வகையில் தான் என்னுடைய விளக்கமே இருக்கும். ஏதோ போகிற போக்கில் அடிச்சு விட்டு போகிறாரியா அப்படின்லாம் இல்லை. நான் சொல்லி முடிச்சு கடைசியில் சிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணும்போது, ஓஹோ இதுதான் இன்னத்துக்கு இதுதான், இது கரெக்டு தான் இவர் சொன்னதுன்னு நீங்களே ஏற்றுக்கொள்வீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் அப்படி தான் சொல்லுவேன். இப்போ ஏற்கனவே பிரபஞ்சத்தில் ஓம்கார சப்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு, ங்கிற சப்தம் வேகமாக கேட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நான் ஏன் உடம்புல இருந்து அந்த அந்த சப்தத்தை வெளியேற்றணும்? அது இங்கே ஆகாஷிக் ரெக்கார்டில், இந்த ஆகாய பேரேட்டில் பதிவாகுது, ரிஜிஸ்டர் ஆகுது, மேல் நோக்கி பதிவாகுது. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு என்ன சத்தம் உங்கள் உடம்புலேருந்து வெளிப்படுதோ அது ரிஜிஸ்டர் ஆகிடுது. இங்கே மனம் வாக்கு காயம்னு சொல்லுவாங்க, எண்ணம் சொல் செயல், இந்த மூணும் இங்கே ரிஜிஸ்டர் ஆகுது இந்த ஸ்பேஸில். சரி, நான் சொல்கிற வார்த்தை இங்கே ரிஜிஸ்டர் ஆகுது, நான் ஒரு செயல் செய்கிறேன் அது கூட இங்கே ரிஜிஸ்டர் ஆகுது. ஓகே, நான் மனசுக்குள்ளே நினைக்கிறது எப்படிங்க ரிஜிஸ்டர் ஆகும்? நினைக்கிற நினைப்பை சுமந்து கொண்டு ஒவ்வொரு வினாடியும் நீங்கள் மூச்சு காற்றை வெளியேற்றுறீங்களே, அடுத்த ஒவ்வொரு வாட்டியும் உள்ளே இழுத்து வெளியேற்றுறீங்களே, உள்ளே போகிற மூச்சு காற்று உங்கள் மன எண்ணங்களை உங்களுடைய நினைவு ஓட்டங்களை சுமந்து கொண்டு வந்து வெளியில் விட்டுரும். இவர் இதைத்தான் நினைக்கிறாருன்னு. அப்போ நல்லது நினச்சா நல்லபடியாக ரிஜிஸ்டர் ஆகும், அல்லது நினச்சா அல்லதாகத்தான் ரிஜிஸ்டர் ஆகும். ரைட்டு. அப்போது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை ரிஜிஸ்டர் ஆகுது. ரைட்.